உடலால் அவர் மறைந்தாலும் அவருடைய குரல் நம்முடைய உள்ளத்திலையும் உணர்வுலையும் ஒழிச்சுக்கிட்டே இருக்கு. முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்கள் சொன்னதை எங்களுடைய அன்புக்குரிய லியோனி அவர்கள் நினைவுபடுத்தினார். அணி என்றால் தேன், பா என்றால் பாட்டு, தேனாக இனிக்கும் பாட்டை பாடும் அவருக்கு அனிபா என்று பெயர் பொருத்தமானது என்றார். அதேபோல் அனிபாவுக்கு ஒலிபெருக்கியே தேவையில்லைன்னு தந்தை பெரியார் அவர்கள் சொன்னார். அப்படி ஒரு குரல் வளம் அனிபா அவர்களுக்கு. இறுதி வர அந்த குரல் அதே உறுதியோடு இருந்துச்சு. அவருக்கு உரிய அது சிறப்பு.
Copy paste.
இசைமுரசு அவர்கள் தொடக்கம் முதல் இறுதி வர திராவிட இயக்கத்தில் பங்கெடுத்து கலையை வளர்த்து இயக்கத்தையும் கொள்கையும் வளர்த்தார்.
காலேஜ் பாத்ரூம் சைஸ்ல இருக்குதுடா இது.
தலைவர் கலைஞருக்கும் அனிபா அவர்களுக்கு வயசுல தான் ஓராண்டு இடைவெளி.
மச்சான், பாத்ரூம் இவ்வளோ பெருசு இருக்குமாடா?
இது தவிர அவங்க ரெண்டு பேருக்கும் இடைவெளி என்பதே கிடையாது.
பாத்ரூம்டா, பாத்ரூம் பாத்ரூம்டா.
அந்த அளவுக்கு நகமும் சதையுமாக நட்போடு பழகினவங்க அந்த ரெண்டு பேரும்.
இல்லை கிளாஸ்
ஓடி வருகிறான் உதயசூரியன்னு
வரானா?
அனிபா அவர்களுடைய குரல் உடைக்காத கழகத்தோட நிகழ்ச்சிகள் தொடங்கினதே கிடையாது.
தனித்தனியாக இருக்கும் மச்சான் ரூம்.
தலைவர் கலைஞருடைய வாழ்க்கையில எத்தனையோ முக்கியமான தருணங்கள் இருந்தாலும்
ரெண்டு கிளாஸ் வந்துடும்டா இது.
என்ன
கள்ளக்குடி போராட்டத்துக்குன்னு தனி இடம் இருக்கு.
காலேஜ்
தண்டவாளத்துல தலை வச்சு படுத்த கலைஞருடைய துயரத்தை
இங்க நிக்கிறாங்களா? அதெல்லாம் இருக்கும் கிளாஸ்.
கள்ளக்குடி கொண்ட கருணாநிதி வாழ்கவே, மக்கள் உள்ளம் குடிகொண்ட உண்மை தலைவர் வாழ்கவேன்னு பட்டி தொட்டியெல்லாம் கொண்டு போய் சேர்த்தார்
ஏய் இல்லடா, அங்கேருந்து டோர் இங்கேருந்து அங்கேருந்து டோர் இருக்குது.
இது மட்டும் இந்த ரூம் மட்டும் இல்லை, மொத்த அந்த சைஸ் இருக்கும்டா.
அனிபா அவருடைய குரல் தான்.
மொத்த கலைஞர் அந்த சைஸ் இருக்கும்.
ஒரு கலைஞன் ஒரு இயக்கத்தின் மேல எவ்வளவு பற்றோடு இருந்து
ரூமை மட்டும் இந்த ரூம்.
கிளாஸ் ரூம் இந்த மாதிரி தான் இருக்கும். பெஞ்சு
அந்த இயக்கத்துக்காக எந்த அளவுக்கு அர்ப்பணிப்பு உணர்வோடு பாடுபட்டார் என்பதற்கு ஐயா அனிபா அவருடைய வாழ்க்கையை ஒரு எடுத்துக்காட்டு. 11 வயசுல பள்ளிக்கூடத்துல பாடத் தொடங்கி 15 வயசுல மேடைகளில் பாட ஆரம்பிச்சு மக்கள் பாடகராக தன் வாழ்நாள் முழுக்க வலம் வந்தார் அனிபா அவர்கள். ஐயா நாகூர் அனிபா அவருடைய போராட்ட வாழ்வை இன்றைக்கும் குறிப்பாக இளைஞர்களும் தெரிந்து கொள்ளணும் என்று சுருக்கமாக நான் சொல்ல விரும்புகிறேன். சின்ன வயசுல நீதி கட்சி தொண்டராக இருந்த அனிபா அவர்கள் நீதி கட்சியுடைய கூட்டம் மாநாடுகள் எங்க நடந்தாலும் போய்விடுவார். இந்த உணர்வு பயணம் நீதி கட்சி திராவிடர் கழகமாக பரிணமிச்சு திராவிட முன்னேற்ற கழகம் உருவான பிறகும் தொடர்ந்துச்சு.
கழகத்தோட வளர்ச்சிக்கு அனிபாவுடைய குரல் துணை நின்றுச்சு. அழைக்கின்றார் அண்ணா அருமைமிகும் திராவிட துயர் துடைக்க இன்றேன்னு அனிபா பாடுறதை கேட்டா உணர்ச்சி பொங்காம ஒரு தமிழராலும் இருக்க முடியாது. அவர் முறையா சங்கீதம் கற்றுக்கொள்ளவில்லைன்னாலும் ஆயிரக்கணக்கான மேடைகள்ல கோடிக்கணக்கான மக்களை தன்னுடைய குரல் வளத்தால தன்வசப்படுத்தினார்.
நகைச்சுவை திட்டு.
வறுமையின் காரணமா 7ஆம் வகுப்போடு படிப்பை நிறுத்திட்டவர் தன்னுடைய கலை பயணத்தை, கழக பயணத்தை தொடர்ந்தார். ஐயா நாகூர் அனிபா அவருடைய அரசியல் வாழ்க்கைக்கு அடித்தளம் வச்ச ஊர் எந்த ஊர் தெரியுமா? திருவாரூர். படிப்பை பாதியிலே நிறுத்தினவரை அவருடைய தாயார் திருவாரூருக்கு அனுப்பி வச்சாங்க.
கூகுளு.
அப்போ திருவாரூர்ல நீதி கட்சி கூட்டங்கள் நடக்கும்.
ஏய்
அவற்றை ஏற்பாடு செஞ்சவங்களை ஒருத்தர் தான் பள்ளிக்கூட மாணவராக இருந்த நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்கள்.
பட்டிமன்றம் வந்து
அப்பவே கூட்டம் தொடங்கி தலைவர் பேசுற வரைக்கும் அனிபா அவர்கள் பாடுவார், பேச வர்ற வரைக்கும். இந்த நிலையில சரியட்டி பன்னீர்செல்வம் அவர்கள் மறைந்த பிறகு 1940 திருவாரூர்ல இருந்த நீதி கட்சி மாநாட்டில் அவரை பற்றி அனிபா அவர்கள் பாடினார்.
பா
அப்போ அந்த மாநாட்டில் இருந்த தலைவர் கலைஞர் அவர்கள் அனிபாவுடைய பாடலை கேட்டு நெஞ்சுருகி போயிட்டார். 1949 திராவிட முன்னேற்ற கழகம் தொடங்கப்பட்டப்போ அந்த தொடக்க விழாவில் பாடினவர் அதற்கு பிறகு திராவிட முன்னேற்ற கழகத்தின் தொண்டரா தன்னுடைய பயணத்தை தொடர்ந்தார்.
டேய் அவன் ஏதோ பக் யூஸ் பண்ணுறான்டா.
நாகூர்ல திமுக கிளையை தோற்றுவிச்சதும் ஐயா அனிபா அவர்கள் தான்.
டேய் அவன் ஏதோ பக் யூஸ் பண்ணுறான். அமலா
இப்படி கழகத்தோடும் தலைவர் கலைஞரோடும் அனிபா அவர்களோட பற்றும் பாசமும் வளர்ந்துட்டே போச்சு.
ஏய் அது எனக்கே தெரியும்டா அந்த பக்கு பக் அது.
இன்னும் சொல்லணும்னா நாகூர்ல அனிபா அவர்கள் கட்டின இல்லத்துக்கு கலைஞர் இல்லம்னு பேர் வச்சார்.
எனக்கே தெரியும்டா. அவங்க ஐடி
அதை கலைஞர் தான் திறந்து வச்சார். இப்படி கழக மேடைகள்ல பாட்டு பாடுறதுனால மட்டுமா அனிபா அவர்களை கொண்டாடுறோம்?
அவன் இந்த மாதிரி ஸ்டோரி போட்டால் அவனை மென்ஷன் பண்ணி விட்டுறா.
பாடுறது அவருடைய திறன். கொண்ட கொள்கைக்காக சிறைக்கு போகவும் தயங்காதவர் தான் அனிபா அவருடைய குணம்.
சும்மா இந்த மாதிரி இருக்கா, என்ன கலர் வேணுமோ அந்த கலர் வச்சுட்டு
1939
டெக்ஸ்ட் குத்தியா
13 வயசு பையனா இந்தி திணிப்புக்கு எதிராக ராஜாஜிக்கு கருப்பு கொடி காண்பிச்ச முதல் முறையா கைதானார்.
வேணாம்.
பிறகு இந்திய ஆதிக்க எதிர்ப்பு போராட்டத்தில் கோசிமணி, அன்பில் தர்மலிங்கம், மன்னை நாராயணசாமி ஆகியோடு திருச்சி சிறையில 32 நாள் இருந்திருக்கிறார்.
போடா சொல்றா.
மச்சான் இங்கே ஒரு மீட்டிங் வந்திருக்கேன்டா.
1952 கலைஞரோடு அனிபா அவர்கள் கைது செய்யப்பட்டார்.
ஆ, என்னாச்சு?
1956 காஞ்சிபுரத்தில் தெருவில் பாடிட்டு போகும்போதே கைதானார்.
பவர் பேங்க் பண்ணிட்டு தொலைச்சிட்டான்டா அதை.
இப்படி கழகத்துக்காக போராட்டங்களில் பங்கெடுத்து 10 முறைக்கு மேலே சிறைக்கு சென்றிருக்கிறார்.
ஆமாம், தரமாட்டாங்க, அவனை யூஸ் பண்ணுறானுங்க அதான் என்கிட்ட.
ஐயா அனிபா அவருடைய தமிழ் உணர்வு பற்றி தலைவர் கலைஞர் என்ன சொன்னார்னா, தமிழுக்கு ஒரு தீங்கென்றால் அது தீங்கினை தடுத்து நிறுத்திட, தமிழர் நிலம் காத்திட, தமிழ் மொழி காத்திட தோள் தட்டி தன்னை ஒப்படைத்துக் கொள்ளக்கூடிய தியாக சீலர்தான் நாகூர் அனிபான்னு சொல்றார்.
ஆ, ஆ, கேட்டு பார்க்குறேன் நான் வாங்கிட்டு.
1957 தேர்தலில் போட்டியிட்டு
சரி சரி, நான் கேட்டு சொல்கிறேன்.
வெற்றி வாய்ப்பை இழந்த ஐயா அனிபா அவர்களை தலைவர் கலைஞர் அவர்கள் முதலமைச்சரான பிறகு எம்எல்சி ஆக்கி மேலவையில் அமர வச்சு அழகு பார்த்தார்.
அவன் ஸ்டோரி டவுன்லோட் பண்ணி போட்டிருப்பான்ல, அவனோட அவளோட ஸ்டோரிடா.
கலைமாமணி விருது கொடுத்தார். வக்வாரிய தலைவராக நியமித்தார். 2002ஆம் ஆண்டு நடைபெற்ற கழகத்தின் பெருவிழா நிகழ்ச்சியில கலைஞர் விருது வழங்கினார். இப்படி அஞ்சானந்தன் பட்டுக்கோட்டை அழகிரி, தந்தை பெரியார், கண்ணியத்திற்குரிய காயிதே மில்லத், பேரறிஞர் அண்ணா, முத்தமிழறிஞர் கலைஞர், இனமான பேராசிரியர்னு அனைத்து தலைவரோடு பழகி பயணித்து தன் வாழ்நாள கொண்ட கொள்கைக்காக ஒப்படைச்சுக்கிட்ட ஒப்பற்ற ஒளிச்சுடர் தான் இசைமுரசு ஐயா அனிபா அவர்கள். ஒரு முறை அனிபா அவர்கள் என்ன சொன்னார்னா, கழக நிகழ்ச்சிகளுக்கு கலைஞர் எங்கிட்ட தேதி கூட கேட்காம என்னுடைய இசை கச்சேரியை வச்சிருவார். ஏன்னா நான் கச்சேரிக்காரன் கிடையாது, கட்சிக்காரன்னு சொன்னார். மற்றொரு பேட்டியில என்னுடைய ரத்தத்தை எடுத்து சோதித்தால் கூட அதில் வேறு கட்சியுடைய கலப்பு இருக்காதுன்னு சொன்னார். அதனால்தான் ஐயா அனிபா அவர்கள் நிறைவுற்ற போது, மறைந்த போது தலைவர் கலைஞரும் நானும் ஓடோடி சென்றோம். அதைத் தொடர்ந்து நாகூரில் நடைபெற்ற அவருடைய திருவுருவப்பட படத்திறப்பு நிகழ்ச்சியை பங்கெடுத்து புகழஞ்சலி செலுத்தினேன். அப்படிப்பட்ட எங்கள் இசை முரசுக்கு நான் முன்னின்று நூற்றாண்டு விழாவை கொண்டாடுறதை என்னுடைய வாழ்நாள் பேராக நான் நினைக்கிறேன். ஐயா நாகூர் அனிபா அவர்கள் கழகத்துக்கு மட்டும் சொந்தக்காரர் இல்லை, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுடைய சொத்து அவர். எல்லாரும் சொன்னாங்க, அவர் பாடிய இறைவனிடம் கையேந்துங்கள் அவன் இல்லை என்று சொல்வதில்லை என்ற பாடல் தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லார் வீட்லையும் ஒலிக்கிற பாடல். அதுதான் ஐயா அனிபா அவருடைய அவரது இசையோட வலிமை. அது சில மாதங்களுக்கு முன்பு ஒரு தனியார் தொலைக்காட்சி விவாத நிகழ்ச்சியில பலரும் மதங்களை கடந்து இசைமுரசு அவருடைய பாடலை பாடினது ரொம்ப வைரலாக போச்சு. இந்த உணர்வோடு தான் தமிழ்நாடு. அதனால்தான் நம்மோடு இசைமுரசு ஐயா நாகூர் அனிபா அவர்களுடைய நூற்றாண்டு தொடங்கினதும் நாகூரிலே அவர் இல்லம் அமைந்துள்ள தெருவுக்கு இசைமுரசு நாகூர் இஎம் அனிபா தெரு என்று பெயர் சூட்டினோம்.
ஆடல.
சில்லடி கடற்கரைக்கு செல்லும் சாலையிலே இசைமுரசு நாகூர் இஎம் அனிபா நூற்றாண்டு நினைவு பூங்காவை சில தினங்களுக்கு முன்பு துணை முதலமைச்சர் உதயநிதி திறந்து வச்சிருக்கிறார்.
ஏய், ஆடலாண்டா.